ஐயோ, என்னை போட்டு பொடிங்கி தான் எடுப்பார் இப்போ. Yes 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 yes. A friends, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர். இதுதான் எங்கள் வீடு. இதுதான் எங்கள் வீடு. பார்த்துக்கோங்க. ஹாய் அக்கா, காலை தெரியும், உங்களுக்கு தெரியும் தானே. ஆஷினிமா வாங்க, வணக்கம். இதுதான் எங்கள் வீட்டு குளம். இதில் நிறைய மீன் இருக்குது. யாருக்கு மீன் வேணும் வாங்க பிடிச்சிக்கலாம். ஏ மீன் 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 மீன். ராஜேஷ் என்ன போலோ, என்ன என்ன ஆச்சு ராஜேஷ்க்கு? ஓய் ராஜேஷ். அக்கா காயு வாடா. வணக்கம் காயு, வணக்கம் வணக்கம். இன்னும் நெல் அறுவடை வரல, எல்லாம் பச்சை பச்சையாக தான் இருக்குது. இன்னொரு 20 நாள் போனால் நெல் அறுவடை வந்துடும். வெளியில் போய் காமிக்கிறேன். நெல் ஃபுல்லாக திருத்துறைப்பூண்டி ஃபுல்லாகவே நெல் அறுவடை தான். காயு வணக்கம் வணக்கம் காயு வணக்கம். காயத்ரி வணக்கம் அக்கா சொல்கிறாங்க மோகன் தம்பி. டைம் குளிக்கணும். லைவ்ல ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய் பெருமாள் ப்ரோ, வாருங்கள், வணக்கம். சாப்பிட்டீங்களா பெருமாள் ப்ரோ? வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்கள்? நானும் சாப்பிட்டேன் ப்ரோ, நானும் சாப்பிட்டேன். சாதிக் ப்ரோ thank you, like படுத்து ரொம்ப நன்றி. வயல் காட்டவே இல்லை. வயலா நிறைய பேருக்கு கிராமம் பிடிக்காது கிராமம் பிடிக்காதுப்பா. அதான் வயல் காட்டாமல் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருங்க, போகிறாங்க வெளியில். Thank you Perumal bro, ரொம்ப நன்றி.
கேமரா தெரியுதா? பேக் கேமரா, பேக் கேமரா நல்லா தெரியுதா? பெருமாள் ப்ரோவா? பிரபு, வயல் தெரியுதா? பேக் கேமரா தெரியுதா? இப்போதான் நல்லா தெரிஞ்சிச்சு, இப்போ சுத்தமாக தெரியல. ஹாய் ஹாய், தோலை இருக்கு பாருங்க. கேமரா கிளியராக இல்லை. ஆமாம், கிளியராக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இருங்க வர, ஃப்ரண்ட் கேமரா வச்சுக்கிறேன். கேமரா ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. சாரி சாரி. ஓகேவா? பார்த்துட்டீங்களா?